இது வந்து periyar மண் இல்லை அப்படின்னு சொல்லி பல காலமாக நிறைய பேர் இது periyar மண் தான் tamilnadu அப்படின்ற அந்த பிம்பத்தை உடைக்கணும்னு நிறைய நாட்கள் நிறைய வருடங்களாக வேறு வேறு நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் இந்த தற்கூரி கட்சியினுடைய தலைமை தற்கூரி seeman வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கா, உரிமை இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கறது ஒரு பக்கம். இன்னொன்று, பல ஆண்டுகளாக குறைந்தது ஒரு 15 வருடங்களாக தமிழ்நாட்டு இளைஞர்களை சீரழித்து நாசமாக்கி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த தற்கூரி கூட்டத்திலிருந்து தப்பித்து மூளைக்கு வேலை கொடுத்து பெரியாரையே பேசின பிறகு உங்ககிட்ட எங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி வெளியே வந்த இளைஞர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம அவசியம் பார்க்கணும். அதே நேரத்தில் இத்தனை சம்பவங்கள், தொந்தரவுகள், periyar மீதான விமர்சனங்கள், தமிழ்நாட்டை எப்படியாவது ஏதாவது கலவரம் பண்ணிட முடியாதா அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் இது திராவிட மாடல் தான், என்னெல்லாம் திராவிட மாடல் செஞ்சிருக்கு, நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல் தான் சொல்லுவேன்னு சொல்லி யாரு மண்ணு மண்ணுன்னு பேசுகிறாங்களோ அவர்கள் தலையில் மண்ணள்ளி போட்ட கதையாக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இன்றைக்கு விழுப்புரத்தில் பேசியிருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த அனைத்தையுமே எந்த புள்ளியில் நம்ம அணுகணும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த தற்கூரி கட்சியினுடைய தலைமை தற்கூரி சீமானினுடைய அரசியல் வாழ்க்கை மிக விரைவில் அதனுடைய இறுதிக்கட்டத்தை அடைய இருக்கிறது. ஏன் அது நடக்க போகுது அப்படின்ற பல செய்திகளையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுனது எல்லாமே கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே டிவியில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் எல்லாரும் பேசக்கூடிய தளத்திலிருந்து நம்ம அதை எப்படி விரிவுபடுத்தி பார்க்கணும் அப்படின்ற செய்தியை தான் இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன வேறுபடுத்தி அப்படின்னு கேட்டால், நம்ம வெளிப்படையாக சில கேள்விகளை முன்வைக்கலாம். முதல் கேள்வி, கட்சியை ஆரம்பித்து ஒரு 15 வருடத்தில், அதாவது 2009 நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா 15-16 வருடத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்படி பேசக்கூடிய சீமானால் என்ன பயன், என்ன பலன் விளைந்திருக்கிறது? ஏதாவது ஒன்று, 10 15 வேண்டாம், ஏதாவது ஒன்று சீமானால் தமிழ்நாட்டுக்கு அடைந்திருக்கக்கூடிய ஏற்றம். தமிழ்நாட்டில் இருக்க திகாக்காரவங்க, திமுககாரவங்க, கருப்பு சட்டைக்காரவங்க, பெரியாரிஸ்ட்டு, உணர்வாளர்கள் இவங்களை கேட்கல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்க எந்த கட்சியிலனாலும் இருக்கலாம், எந்த இயக்கத்திலனாலும் இருக்கலாம், அவர்கள் சீமானால் அடைந்த ஏற்றமோ மாற்றமோ அல்லது seeman செய்த புரட்சி ஒரு 5 வரைக்கும் மிகாமல் விடையளிங்க அப்படின்னு கேட்டால் நாம் தமிழரில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் பதில் சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை அவர்கள் எதையுமே தமிழ்நாட்டுக்காக, தமிழர் உரிமைக்காக, தமிழ் மொழிக்காக பேசுனது கிடையாது. அப்படி பேசி இருந்தாலும் கூட அதை நடைமுறைக்கு ஒவ்வாத பொய்யை மட்டுமே பேசி வயிறு வளர்த்த ஒரு கூட்டம் இன்னைக்கு முகத்திரை கிழிஞ்சிருக்கு. அப்படி முகத்திரை கிழிஞ்ச பிறகு அடுத்தவங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னா, யார் பேரை சொல்லி எந்த மக்களை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மக்கள் இன்றைக்கு வெளிப்படையாக வந்து ஈழத்தமிழர்கள் இவருக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க, நாங்கள் என்ன அங்கே முனியாண்டி விழாசா நடத்திக்கிட்டு இருந்தோம், ஆமக்கறி மான்கறி பன்னிக்கறின்னு கொடுக்கறதுக்கு, அங்கே நடந்தது ஒரு போர், அந்த போரையே இவர் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வெளிப்படையாக பகிரங்கமாக வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. யார் யார் பேட்டி கொடுக்கணுமோ கொடுத்தாச்சு. கடைசியாக இருந்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவும் பொய்ன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நடந்த பிறகு ரோஷம் வந்து, மான உணர்ச்சி வந்து, வெக்கம் சூடு சொரணையெல்லாம் வந்து, ஐயோ நான் பொய் தாங்க சொல்லிட்டேன், தெரியாமல் சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நியாயவான் அல்ல அந்த seeman. அவர் கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்குல்ல, அதுவும் அவ்வளவு நேர்மையானதோ நியாயமானதோ கிடையாது. அப்போ என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நேர்மையாளர்கள் குறைந்தபட்சம் ஐயோ அது தப்பு தானே அப்படின்னு நினச்சி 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 இன்னைக்கு பல பேர் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளுடைய பார்வை என்னன்னு கேட்டால், அந்த ஃபோட்டோ பொய்ன்றது சரி, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச செய்தி. அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லைன்றது நமக்கு தெரிந்த செய்தி. புலிகளுக்கும் அவருக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையோ தொடர்போ அல்லது ஆயுத பயிற்சி மேற்கொண்டது எல்லாமே பொய்ன்னு சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க. இது எல்லாமே பொய்ன்னு தெரிந்தாலும் கூட அடுத்த ஸ்டேட்மெண்ட் seeman வகைராக்கள் என்ன முன்வைப்பாங்கன்னு கேட்டால், ஆமாம் பிரபாகரனை எங்கள் அண்ணன் பார்க்கல, இப்போ என்ன பிரச்சனைன்றீங்க? ஆமாம் எங்கள் அண்ணன் ஆயுத பயிற்சி மேற்கொள்ளலை, இப்போ என்னன்றீங்க? துப்பாக்கியெல்லாம் எங்கள் அண்ணன் சுடலை, இப்போ என்னன்றீங்க பிரச்சனை? எங்கள் அண்ணன் யாரையுமே பார்க்கலனாலும் சரி, ஈழத்தமிழர்களுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் தொடர்பே இல்லைனாலும் சரி, ஈழத்தமிழர்களை நீதான் தம்பி காப்பாற்றணும்னு பிரபாகரன் எங்கள் அண்ணன்ட்ட சொல்லலைனாலும் சரி, இது எதுனாலும் சரி, எங்கள் அண்ணன் seeman தான் சீமானிசம், எங்கள் அண்ணன் seeman தான் ஈழத்தமிழர்களுக்காக நிற்பார், எங்கள் அண்ணன் seeman தான் பிரபாகரனை விட உயர்ந்தவர் அப்படின்னு பேசுறதுக்கு இந்நேரம் அந்த தற்குறி பாசறையில் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சிருப்பாங்க. இப்படி எழுதி முடித்த ஸ்கிரிப்டுக்கு பிறகுதான் நம்ம என்ன கேட்கணும்னா, சரி உனக்கும் ஈழத்தமிழருக்கும் தொடர்பு இருக்குது, தொடர்பு இல்லாமல் போயிட்டு போகுது, அது எங்கள் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் தமிழர் உரிமைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு, இதுவரைக்கும் நீங்கள் என்ன எங்களுக்காக செஞ்சிருக்கீங்கன்ற கேள்வியை தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவரை நோக்கி கேட்க வேண்டும். ஏன் கேட்கணும்னு கேட்டால், 100 வருஷமாக நம்ம போராடி என்னென்னமோ பிரச்சனைகள் ஒரு ஒரு கட்டத்திலையும் தெருவுக்கு வந்து போராடி தொண்டை தண்ணி வத்த கத்தி தொண்டை கிழிய பேசி கால் கடக்க நடந்து சாகிற வரைக்கும் தந்தை periyar எப்படியாவது இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள், இங்க இருக்கக்கூடிய சூத்திர மக்கள், ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள், ஏழ்மையிலும் வறுமையிலும் வாடக்கூடிய தொழிலாளர் வர்க்க பிள்ளைகள் படித்து மேலே வந்துடணும்னு கல்விக்கு எதிராக என்னெல்லாம் இந்த பார்ப்பனியம் கொண்டு வந்தாலும் அதை அடித்து நொறுக்கி தவிடுபொடியாக்கி இடஒதுக்கீடை பெற்று நம்மளாம் படித்து தத்தி தத்தி முன்னாடி வந்தால், அவர் பேசின ஒரு வீடியோவை நான் கேட்டேங்க. எனக்கு உண்மையாகவே இன்னைக்கு இந்த வீடியோ பேசணும்னு நினச்சதே அதுதான். பார்ப்பனர்கள் நம்மளை என்ன அடிமைப்படுத்தணும்னு நினச்சாங்களோ அந்த குரலை அச்சு பிசறாமல் seeman பேசுகிறாரு. அச்சு பிசறாமல் இவரை வச்சு பேச வச்சிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த டாட்டு எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா seeman பார்ப்பனியத்தினுடைய கைக்கூலி, பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலின்றது வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெரியுது. அது என்ன வீடியோனா நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கலாம். நான் திரும்ப உங்களுக்கு அதை ரீவைண்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த ரங்கராஜ் பாண்டேன்னு ஒரு ஆள் இருக்கார்ல, அவருக்கு சீமானுடைய பார்வையில் மேதாவி, அறிவாளி, ரங்கராஜ் பாண்டே என்ற அறிவாளி அவர் இருக்கார்ல, அவர் ஒரு வீடியோ பேசுகிறார். எங்கே பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா காலேஜ்குள்ளே பேசுகிறாரு, கல்லூரி நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. அதான் முக்கியம். கல்லூரி நிகழ்ச்சினா என்னவா இருப்பாங்க அந்த பிள்ளைங்களுக்கு? அதிகபட்சம் 20 வயசுக்குள்ளே இருக்க பிள்ளைங்க கிட்ட போயிட்டு ஒரு பெட்டி கடை வைக்கிறேன்னு வச்சுக்கோ தம்பி, உன் ஃப்ரெண்டு வந்து ஏற்காடு போகலாமா ஏலகிரி போகலாமான்னு கேட்குறான்னா வாடா போயிட்டு வரலான்னு சொன்னால் டக்குன்னு நீங்கள் பெட்டி கடையை மூடிட்டு போயிடலாம். இதே நீங்கள் யார்ட்டையாவது வேலை பார்க்குறீங்க, ஒரு நல்ல கம்பெனிலாம் இருக்கீங்கன்னா ஹெச்ஆர் வருவார், மேனேஜர் வருவார், உங்ககிட்ட வந்து எங்கே போகிற அப்படின்னு கேட்பாரு. ஐயோ இல்லை சார் நான் இங்கே தான் இருக்கேன்னு நீங்கள் லீவுக்கு கெஞ்சணும். ஆனால் பெட்டி கடை வச்சுருந்தீங்கன்னா நீங்களே மூடிட்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய நீ எல்லாம் வந்து பெட்டி கடை வைக்க தான் லாயக்குன்றதை என்னென்ன வார்த்தை ஜாலத்தில் அலங்காரத்தில் 2000 வருஷ பார்ப்பனியத்தினுடைய புத்தியை கல்லூரிக்குள்ளே போய் ரங்கராஜ் பாண்டே வெளிப்படுத்துறாரு. இதோட வேர்ஷன் அப்படியே அச்சு பேசுறாம seeman வேற ஒரு காலேஜில் பேசுகிறாரு. நல்லா பாருங்க, படித்தவன் தான் முன்னேறி இருக்கானா இந்த நாட்டில்? 10வது கூட படிக்க முடியலன்னு ஓடி வந்த ஏஆர் ரஹ்மான் இன்னைக்கு ஆஸ்கர் விருது வாங்கியிருக்காரு. அதனால படித்தாதான் சாதிக்க முடியும்லாம் கிடையாது. படிக்காமல் ஓடி வந்த பல சாதனையாளர்கள் இருக்காங்க. இது எவ்வளவு ஒரு வன்மம் நிறைந்த படி படி படின்னு நம்ம எல்லாத்தையும் கொடுத்து ஒரு பக்கம் படிக்க வச்சு dravidam முன்னேற்றுனா, இன்னொரு பக்கம் வந்து ஆரியம்னா சரி அவங்க பார்ப்பனர்கள், அவங்க பிறவி புத்தி அது, அவங்களுடைய சித்தாந்தமே நம்மளை அழித்தொழிப்பது தான், நம்மளுடைய கல்வியை மறுக்கப்படுவது தான், நம்மளுடைய கல்வியே நமக்கு இல்லாமல் ஆக்கிறது தான். உங்களுக்கு என்னையா, நீங்களும் அதே மாதிரி பார்ப்பனர் அல்லாத ஒரு சமூகத்தில் இருந்தாலும் வந்திருப்பீங்க.
உங்கள் தாத்தா பாட்டியும் உங்கள் அப்பா அம்மாவும் படிக்காம தானே இருந்திருப்பாங்க. நீங்கள் தானே முதல் தலைமுறையை எழுத்துக்கூட்டியே படிக்க தலைமுறையாக வந்திருப்பீங்க. இப்போ அந்த அவர் பேசுகிறாரு அதே போய் இந்த ஆளும் பேசுகிறாருன்னு சொன்னால் இவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? இப்போ ஏன் periyar இவங்களுக்கு எரியுறாங்கன்னு புரியுதா? ரங்கராஜ் பாண்டேக்கு ஏன் periyar எரியிறாரு, ஹெச் ராஜாக்கு ஏன் periyar எரியிறாருன்னா அவங்களுடைய பார்ப்பனியத்துக்கு ஆரியத்திற்கு நேர் எதிரியாக படார் படார் மண்டையிலே கொட்டுனது தந்தை periyar தான். அப்போ சீமானுக்கும் periyar எரியிறாருன்னா எல்லாரும் படிக்கிறது சீமானுக்கு கடுப்பாக இருக்குன்னா காரணம் அவரை இயக்கக்கூடியது பார்ப்பனியமும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஆரிய கைக்கூலி தான் இந்த seeman அப்படின்றது இப்போ நமக்கு புரியும். இதே இடத்துல இருந்து தான் இன்னைக்கு விழுப்புரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கார். அவர் பேசினப்ப நெத்தியடியாக சொல்லியிருக்காரு, திராவிடம்னு சொன்னால் உனக்கு வலிக்குதாப்பா, கசக்குதாப்பா, நான் dravidam தான் சொல்லுவேன், திராவிட மாடல் ஆட்சி தான். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, கலைஞர் சொன்னாரா திராவிட மாடல்னு, அண்ணா சொன்னாரா திராவிட மாடல்னு, இவர் மட்டும் என்ன திராவிட மாடல்? உனக்கு எந்த சொற்கள் எரிகிறதோ, ஆரியத்திற்கு எந்த சொற்கள் வலிக்கிறதோ, 2000 ஆண்டு காலமாக எங்களை அடிமைப்படுத்தி கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக எல்லா வகையிலையும் உனக்கு நாங்கள் கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்ச ஆரியத்திற்கு திராவிட மாடல் அப்படின்ற வார்த்தை எரியுதுன்னா மீண்டும் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறார் சிஎம். இதுதான் அவர் சொல்ல வந்த அர்த்தம், அந்த நோக்கமே அதுதான். அதை சொல்லிட்டு அவர் பட்டியலிடுகிறார். எது dravidam தெரியுமா? இந்த dravidam தான் தாய் தமிழ்நாட்டுக்கு tamilnadu என்று பெயர் வாங்கி கொடுத்தது. இந்த dravidam தான் தமிழ் மொழியை செம்மொழியாக்கியது. இந்த dravidam தான் இடஒதுக்கீடை பெற்று தந்தது. இந்த dravidam தான் பெண் கல்விக்காக போராடி பெண்களை படிக்க வைத்தது. இந்த dravidam தான் எல்லா மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு பள்ளி கல்லூரிகளை திறந்து எல்லா மக்களும் கல்வி பெற வேண்டும் என்று முயற்சித்து வென்று காட்டியது. இதெல்லாம் பொறுக்க முடியாம தான் பல மாநிலங்கள் அமைதியை சீர்குலைத்து கல்வியில பின்தங்கி இருக்கிறப்ப tamilnadu மட்டும் உருப்பிட்டுறலாமா, tamilnadu மட்டும் திராவிடத்தினால முன்னேறலாமான்னு சொல்லி அங்கிருந்து வித்தியாச வித்தியாசமான ஆளுங்களை அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லா ஆளுங்களையும் எதிர்த்து நின்று நாங்கள் வெல்வோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ இந்த dravidam இதெல்லாம் செஞ்சிச்சுன்னு நம்ம லிஸ்ட் பண்ணுறோம்ல, இதுக்கெல்லாம் நமக்கு ஹிஸ்ட்ரி இருக்குல்ல. ஆமாம், தமிழ் மொழியை செம்மொழியாக்கியது கலைஞர். நீ தமிழுக்கு தானே போராடுற, தமிழ் மொழி தானே மூச்சுன்ற, தமிழ் மொழிக்கு நீ தானே அத்தாரிட்டின்ற, தமிழ் மொழியை செம்மொழியாக்கிய கலைஞரை உனக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது? தமிழ்நாட்டுக்கு tamilnadu என்று பெயர் சூட்டியவர் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவினுடைய கட்சி பேர் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம். பேரறிஞர் அண்ணா யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு? தந்தை பெரியாரை. பேரறிஞர் அண்ணா தன்னுடைய அமைச்சரவையை யாருக்கு காணிக்கையாக்குகிறேன்னு சொன்னாரு? தந்தை பெரியாருக்கு. அப்போ உனக்கு அண்ணா ஆகாது periyar ஆகாதுன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு tamilnadu என்று பெயர் வைத்த திராவிடத்தின் மீது உனக்கு என்ன ஒவ்வாமை?
மூணாவது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடை பற்றி சீமானுடைய கருத்து என்ன, புரிதல் என்ன? EWSன்னு சொல்லக்கூடிய 10% இடஒதுக்கீடை எதிர்த்து எத்தனை இடங்களில் இந்த நாம் தற்குறி கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு, போராட்டம் பண்ணியிருக்கு? இல்லை, கடல்ல இல்லை. அடுத்து வாங்க, பெண் கல்வி. பெண் கல்வியை குறித்து அக்கறை ஒருவேளை இருந்தால் புதிய கல்விக் கொள்கையால் பெண்களுடைய கல்வி பாதிக்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே 51% ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜுக்கு போகக்கூடிய பிள்ளைங்க இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் தான் பொம்பளை பிள்ளைங்களையும் பசங்களுக்கு ஈக்குவலாக படிக்க வச்சுருக்கோன்னு பொருளாதார அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அது எங்கே நடந்தது? திராவிடத்தில் தானே, தமிழ்நாட்டில் தானே, அண்ணா கலைஞர் முதல்வர் என்று இவர்களுடைய ஆட்சிகள் தானே. இந்த ஆட்சிக்கு பேர் தானே dravidam. அப்போ உனக்கு என்ன திராவிடத்தில் பிரச்சனைனா பெண் கல்வியில் உனக்கு பிரச்சனையா? அடுத்து வாங்க, பள்ளி கல்லூரிகள். அது மருத்துவமாக இருக்கட்டும், சட்டமாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், இந்தியாவிலேயே அதிகமான கல்லூரிகளை கொண்டு திறம்பட அந்த கல்லூரிகள் நடைபெற்று மாணவர்களுக்கு தேவையான இத்தனை திட்டங்கள், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் கொட்டி கொட்டி கொடுத்து எங்கள் பிள்ளை படித்தா போதும்னு நினைக்கிறப்ப அதை செய்வது திராவிட மாடல் தானே. அப்போ seeman என்ற இந்த தற்குறிக்கு பிரச்சனை திராவிடத்தின் மீது கிடையாது, ஆரியத்தின் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால, பார்ப்பனர்கள் மீது, பார்ப்பனியத்தின் மீது, பிஜேபி மீது, RSS மீது இருக்கக்கூடிய பாசத்தினால தமிழ்நாட்டோட கல்வி மூச்சு வாய் திறக்க மாட்டேன், தமிழ்நாடுடைய வேலை வாய்ப்பு வாய் திறக்க மாட்டேன், தமிழ்நாட்டு இளைஞர்களை பிஜேபியும் ஒன்றிய அரசும் வேலையற்றவர்களாக மாற்றினால் வாய் திறக்க மாட்டேன், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரியா வாய் திறக்க மாட்டேன், நீட்டா வாய் திறக்க மாட்டேன், இது எதுக்கும் போராட்டம் பண்ண மாட்டேன், கடைசிக்கு இந்திய திணிச்சனா கூட போராட்டம் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன் நான். ஏன்னு கேட்டால் எனக்கு கொடுத்த அஜெண்டா அதுதான். அப்போ ஏன் பெரியாரை இவர் எதிர்த்துக்கிட்டே இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்காருன்னா, இந்த அனைத்தும் தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்டது திராவிடர் இயக்கத்தால், தந்தை பெரியாருடைய போராட்டத்தால், பேச்சால், எழுத்தால், தொடர் முயற்சியால் அவர் கண்ட அந்த ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அவருடைய பாசறையிலிருந்து வந்தவர்கள் முதலமைச்சர் ஆனதால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் துணிச்சலாக சொல்லுகிறார், திராவிட மாடல்னா இதுதான். அப்ப என்ன தெரியுமா, periyar மண்ணா இது, பெரியாரே மண்ணு தான் சொன்னீங்கல்ல, இது periyar மண் தான், அதனால தான் tamilnadu ஏற்றம் பெற்றிருக்கிறதுன்றதை முதல்வர் சொல்லுகிறார். அது ஆக மொத்தம் periyar மண் இது. seeman என்ற மண்ணுக்கு மண்ணாக போக இருக்கக்கூடிய தற்கூரி கட்சிக்கு இது புரிய வாய்ப்பு கிடையாது. நன்றி, வணக்கம்.